கிடக்குமானால், திருகி கிடக்குமானால், அது தளர்ந்து கிடக்குமானால் வாழ்க்கை செப்பமுடையதாக இருப்பதில்லை. ஆகையினாலேதான் நம்முடைய அருளாளர்கள் சொன்னார்கள், திருதலாகிய சிந்தை திருந்தலாம் என்று சொல்லி. நம்முடைய சிந்தை திருகி கிடக்கிறது, நேராக இல்லை. நேராக இல்லாத இந்த சிந்தையை திருத்திக் கொள்வதற்கு என்ன வழி என்று கேட்டால் அதுதான் ஒன்றுதல் என்று குறிப்பிட்டார்கள். ஆகவே நம்முடைய வாழ்வில் இடர்பாட்டுக்கு காரணமாக இருக்கின்ற அக ஊனங்களை போக்கிக் கொண்டு வாழ வேண்டும். அப்படி வாழ்வதற்காகத்தான் ஒன்றி இருத்தல் என்று சொன்னார்கள். அந்த ஒன்றுதலுக்குரியதாகிய சொல்லைத்தான் தியானம் என்ற பெயராலே சொல்லுகிறோம். அந்த ஒன்றுதல் என்று சொன்னால் என்ன என்று அருணகிரிநாதரிடத்திலே கேட்டால் அவர் மிக அழகாக சொல்லுவார், தவநெறி தியானம் வைக்க அறியாத என்று சொல்லி. ஒரு நெறிப்படுத்தி நெறியிலே நின்று தவத்தை நாம் மேற்கொள்வதற்குரியதாக தியானத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பது அருணகிரிநாதருடைய சிறந்த அருள்வாக்கு. அப்படி அரை நிமிட நேரமாவது ஆண்டவனிடத்திலே நம்மை ஒன்றுதலை செய்து கொள்வது இருக்கிறதே, அது தேவை. சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத என்று அருணகிரிநாதர் அழகுபடச் சொல்லுகிறார். முருகப்பெருமானுடைய சரணங்கள் திருவடிகளாகிய தாமரையை என்னுடைய நெஞ்சத்திலே இருத்தி சிறிது நேரமாவது அமைதியை பெறுகின்ற வாழ்வை இந்த தியானத்தின் மூலமாக பெற வேண்டும் என்று அருணகிரிநாதர் கருதி அந்த வாழ்க்கையை பெறுவதற்கு வாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்று நமக்கு சொல்லுகிறார். அப்படி உருவாக்காத போது என்ன ஆகிறது என்று கேட்டால் இந்த மனித பிறவி பயனற்றதாக போய்விடுகிறது. பெறுதற்கரிய பிறவியை பெற்றிருக்கிறோம். இந்த பிறவியை பயனுடையதாக மாற்றிக்கொள்ளாவிட்டால் புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாய் வாழ்கிற வாழ்க்கையில் எய்துகின்ற இடர்பாடுகள் நம்மை வந்து சேர்வதற்குரியதாக இருக்கும். ஆதலினாலே மனித பிறவியினுடைய பயன் இறைவனை அடைவது. அந்த இறைவனை அடைவதற்காகத்தான் இந்த பிறவி கிடைத்திருக்கிறது. பொருள் சேர் புகழை சொல்லுவதற்காகத்தான் இந்த பிறவி கிடைத்திருக்கிறது. அவனுடைய திருவடியை வணங்குவதற்காகத்தான் இந்த தலை கிடைத்திருக்கிறது என்றெல்லாம் திருவள்ளுவர் நமக்கு அறிவுரை சொல்லுவார். அந்த வகையில் சிறப்புக்குரியதாகிய தியான நெறியை மேற்கொள்வதற்கு உரியவர்களாக நாம் ஆவதற்கு இந்த ஆசிரமம் துணையாக இருந்து வருகிறது. தியான நெறியை மேற்கொள்ளாதவர்கள் நல்ல பண்பாட்டுக்குரியதாகிய நடைமுறைகளை மேற்கொள்ள முடியாது.
சமுதாயத்தில் அவர்கள் மதிக்கத்தக்கதாகிய வாழ்வை இழந்து எங்கேயோ தடுமாறி வாழ்கின்ற வாழ்க்கையின் காரணமாக தடம் புரண்டு செல்லுகின்ற நெறியிலே போய்விடுவார்கள்.
அப்படியே நிற்க மாட்டேங்குது.
அப்படி போகின்றவர்களை பற்றி அருணகிரிநாதர் ஒரு பட்டியல் கொடுக்கின்றார். எத்தனை வகையான ஆட்கள் அதில் இருக்கிறார்கள் என்று சொல்லி, சட கசட மூட மட்டி பவவினையிலே சனித்த தமியன் என்று பேசுகிறார். இவையெல்லாம் அருணகிரிநாதருக்குரியதல்ல. சமுதாயத்தில் அங்கங்கே கண்ட செய்திகளை எடுத்துக்கொண்டு சிலர் இருக்கிறார்கள், ஏதோ உண்பார்கள், உறங்குவார்கள், அவ்வளவுதான் அவர்களுடைய வேலை, அதை தவிர ஒன்றுமில்லை. அதனாலே மரம் போல வாழ்கிற வாழ்க்கை. திருவள்ளுவர் சொன்னார், மரம் போல்வர் என்று சொன்னார். அதுதான் சடம் என்று பெயர். மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். இந்த மனித சமுதாயத்தில் பண்போடு வாழ்கிற பழக்கம் இல்லாவிட்டால் இந்த பண்பற்ற நிலையிலே வாழ்கின்ற ஒரு மனிதன் மரம் என்று பேசினார். ஆகையினாலே அருணகிரிநாதர் சொன்னார், பண்பற்ற வாழ்க்கையில் புலன்வழி ஓடி அறிவிழந்து செயலிழந்து தடுமாறி வீணாகின்றதாகிய ஒரு சூழ்நிலைக்குரிய சட வாழ்க்கையை நீ மேற்கொள்ளாதே. அதற்கு மேலே இன்னும் கொஞ்சம் சொன்னார், இந்த சட வாழ்க்கையை விட இன்னொரு வாழ்க்கை இருக்கிறது. நாம் நல்லனவற்றை விட்டுவிட்டு நல்லது அல்லாதனவற்றை பற்றி கொள்வதில் நமக்கு சமமாக யாரும் இல்லை என்கின்ற அளவுக்கு பலர் வாழ்கிறார்கள். அப்படி வாழ்கிற வாழ்க்கை கசடு வாழ்க்கை. நல்ல அருமையான தேன் இருக்கும். அந்த தேனை வடித்தெடுக்கின்ற போது அந்த தேனிலே இருக்கின்ற அழுக்குகள் தனியாக வந்துவிடும். அந்த அழுக்கை எடுத்துக்கொண்டு இதுதான் தேன் என்று கருதுவானானால் எப்படி இருக்குமோ அப்படி இந்த உலகத்தில் அருமையான ஆன்மீக நெறியில் சமய நெறியில் தன்னை இணைத்துக் கொண்டு உயர்ந்தோங்குகின்றதாகிய உணர்வுக்கு உரியவனாக இல்லாமல் அதிலே புலன் பொறிகளுக்கு ஆசைப்படுகின்ற ஒரு சூழ்நிலையில் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்பதாக திரிகின்ற நிலையில் கசடாக வாழ்கிறவனாக இருந்தால் அவன் மதிக்கத்தகாதவனாக முடிந்து விடுகிறான்.
மூணு பேர்த்து பேச்சு, மூணு பேர் என்ன மூணு பேர் பேசுறது அப்படியே எடுத்துட்டு விமர்சனம். நான் அந்த மணிக்கு
ஆகையினாலே கசடு என்று சொன்னார். சட கசட மூடன் என்று சொன்னார். மூடன் என்று சொன்னால் அறியாதவன் என்று பெயர். அறிந்தும் அறியாதவர்கள் எத்தனையோ பேர். மிக அருமையாக தாயுமானவர் சொன்னார், கல்லாத பேர்களே நல்லவர்கள் நல்லவர்கள் கற்றும் அறிவில்லாத என் என்று படித்திருக்கின்றோம், பல்வேறு வகையான செய்திகளை தெரிந்திருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை அழிந்து போகின்ற வாழ்க்கை என்பதற்கு பல ஆதாரங்கள் இருந்து வருகின்றன. முடிசார்ந்த மன்னரும் மற்றும் உள்ளோரும் முடிவில் ஒரு பிடிசார்ந்தவர் என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இவ்வளவும் பார்த்த பிறகும் கூட நாம் செய்ய வேண்டியதாகிய உயர்நிலைக்கு செல்ல வேண்டியதாகிய மேல்நிலைக்கு நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள முடியாமல் இருந்து கொண்டிருக்கின்ற வாழ்க்கை மூட வாழ்க்கை, அறியாமையில் மூடி கிடக்கின்ற வாழ்க்கை. ஆகையினாலே மூடன் என்கின்ற பெயராலே அருணகிரிநாதர் ஒரு சாராரை குறிப்பிடுகின்றார்.